Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு தான் வைக்கலாம். அதுக்கு நான் வந்து 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு, வேறு எதுவும் நான் தாளிக்கலை, இது மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா வெடிக்குது. ரொம்பவும் கருகுனா வாடை விடுவும், அதனால் வெடிக்கும் போதே போட்டுடலாம். ஒரு தக்காளி, அப்புறம் வந்து ஒரு 25 சின்ன வெங்காயத்தை நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதை நல்லா வணக்கிக்கலாம். 2 புதினா, 2 மல்லி, இதையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு உங்கள்கிட்ட நல்லா காமிக்கிறேன். நான் அதுக்குள்ளேயும் கறியை வந்து எலும்பு குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். அந்த எலும்பும் கொழுப்பும் வந்து உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு நல்லா ஒரு 7-8 விசில் வச்சுருக்கேன். 7-8 விசில் வச்சுட்டு நான் சட்டியில் வந்து வைக்கலான் இருக்கேன். சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து ஸ்டைல் குழம்பு. வதங்கட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம இதை ஊற்றிக்கலாம், உள்ளாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு ஆஸ் யூஷுவல் குழம்பு பொடி, நான் வீட்டில் அரைச்ச பொடி தான் இது. ஒரு 4 ஸ்பூனு, பெரிய ஸ்பூன்லேயே நான் அரைச்சிருக்கேன். குழம்பு நிறையா வைக்க போகிறேன், அதனால தான். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இது மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து கறி வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பை மட்டும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. என்னடா கொல கொலன்னு இருக்குன்னு பார்க்காதீங்க. நல்லா வெந்த பிறகு நான் தண்ணி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றி கலந்துக்குவேன், காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, கொதிச்சு அடங்கிருச்சு. நான் கொஞ்ச நேரம் அமர்த்திட்டே, அதனால் கொதிப்பு வரல. இங்கே பாருங்கள், இப்போ வந்து தேங்காய், இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு நான் அரை மூடி தேங்காவும் ஒரே 2 சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பல்லு பூண்டும் போட்டு இருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நல்லா தள தளன்னு குழையுது. இப்போ நம்ம கொஞ்சமாக கறி மசாலா பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் இந்த கறி மசாலா பொடி தாங்க போடுவோம், சூப்பராக இருக்கும். மதுரையிலலாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள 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 தளன்னு கொதிக்குது பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு கொதிச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிட்டோம்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு கடைசியாக இறக்கும் போது கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. கொதித்த பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு புதினா மட்டும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக குழம்பு தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், கொழுப்பு போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த கொழுப்பு தெரியுதா? நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க நம்மளோட மட்டன் கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு சூப்பராக ஈஸியாக பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க.
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொழுப்பு போட்டு எண்ணெயே ஊற்றல, ஆனால் எவ்வளோ கொழுப்பு, கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளித்தோம். ஆனால் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, bye.